கல்வியிலும் அறிவிலும் சிறந்து விளங்கும் மிதுன ராசி நேயர்களே அமைதியான சுபாவமும் எதையும் உடனே கற்றுக்கொள்ளும் சாமர்த்தியமும் கொண்டவர்கள்தான் நீங்கள் சுய முன்னேற்றம் உடையவர் பேச்சில் வல்லவர் கேலி கிண்டலாக நகைச்சுவையாக பேசுவதில் கெட்டிக்காரர் உங்களுக்கு நண்பர்கள் அதிகம் நண்பர்களோடு விவாதம் செய்வது கலந்துரையாடுவது பேசி மகிழ்ச்சியாக பொழுதை போக்குவது உங்களுக்கு கை வந்த கலை சிரித்த முகம் இனிமையான பேச்சு உடையவர்கள்தான் நீங்கள் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பீர்கள் நீங்கள் ஒருபோதும் சோம்பலுக்கு இடம் கொடுப்பதில்லை ஒரு ஆளை பார்த்த உடனேயே சரியாக கணித்து விடுவீர்கள் கணக்கு போடுவதில் கணக்கு பார்ப்பதில் கணக்கு பண்ணுவதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள் நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் இந்த கருத்துக்கு உதாரணமாக இருப்பவர்தான் நீங்கள் யாரிடமும் கோபப்படுவதோ யாரையும் பகைத்து கொள்வதோ கிடையாது உங்களை ஒரு சமூக பறவை என்று அழைக்கலாம் வீட்டிற்குள் இருப்பதை விட வெளியில் இருப்பதை அதிகம் விரும்புவீர்கள் உங்களுக்கான நெட்வொர்க் அதிகம் இருக்கும் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்களே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பீர்கள் புதிதாக பார்ப்பவரை கூட பழகியவர் போல பேசி நண்பனாக மாற்றிவிடும் திறமை உங்களிடம் இருக்கிறது மிதுன ராசிக்காரரின் சிந்தனை எப்போதும் பாசிட்டிவாக இருக்கும் இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் மன கவலை போன்றவை இருக்காது எந்த கவலையும் உங்களை பாதிக்காத வகையில் நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுத்து உங்களின் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள் மற்றவர்களின் சிக்கலுக்கும் நீங்கள் போற போக்கில் அலட்சியமாக ஒரு தீர்வை சொல்லி விடுவீர்கள் அடடா இதற்காகவா இவ்வளவு குழம்பி கிடந்தோம் என்று மற்றவர் நினைத்து உடனே உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் இன்னொரு முக்கியமான குணாதிசயம் உங்களிடம் இருக்கிறது அதாவது நீங்கள் அவ்வளவு எளிதில் மனம் உடைய மாட்டீர்கள் தடைகளை வெல்லும் மன உறுதியும் சவால்களை எதிர்கொள்ளும் துணிச்சலும் உங்களிடம் உள்ளது உங்களின் இலக்கை அடைய கடைசி வரை முயற்சி செய்வீர்கள் சாத்தியமில்லை என்ற வார்த்தைக்கு உங்களுக்கு ஒருபோதும் பொருந்தாது மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களான நீங்கள் அறிவிலும் கவர்ச்சியிலும் முன்னோடிகள் உங்களின் பேச்சு சிந்தனை மற்றும் ஆற்றல் அனைத்தும் சுற்றி ஊக்கம் ஊக்கமளிக்கும் பொதுவாக உங்களுடன் இருப்பது என்பது ஒரு புத்துணர்ச்சி ஏனெனில் நீங்கள் எப்போதும் புத்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பரப்புவீர்கள் மேலும் அடுத்த மாத இறுதிக்குள் மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று போகிறது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரப்போகிறது புதிய சிந்தனைகள் மற்றும் தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த நேரம் இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் இதுவரை கிடைக்காததால் பல விதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் நீங்கள் சந்தித்து இருக்கலாம் சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டு இருக்கலாம் ஆனால் தற்போது உங்கள் மீது விழுந்த பழிகள் நீங்கி உங்களின் அருமை என்ன என்பது உறவினர்கள் அனைவருக்கும் தெரிய போகிறது அறிவாச்சலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைக்கும் மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் அனைத்தும் தற்போது கிரகங்களின் துணையோடு நிறைவேறப் போகிறது நீங்கள் இந்த வருடத்தின் இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம் இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் பெற விரும்பும் முதல் விஷயம் என்பது நல்ல தான் இதுவரை உங்களுடைய நிதி நிலைமையில் இருந்த தடைகள் நீங்கும் உங்களுக்கு யாரிடமாவது இருந்து பணம் வரவேண்டியது இருந்தாலும் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அனைத்தும் சரியாகும் நேரம் வந்துவிட்டது இதுவரை பணம் வந்தாலும் சேமிப்பு என்பதே இல்லாமல் பணம் ஒரு வழியாக வந்தால் மறுவழியாக வெளியேறுவது போல் செலவாகி கொண்டே இருந்தது இனி அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் இந்த வருடம் இறுதிக்குள் உங்கள் நிதி நிதிநிலைமை மெல்ல மெல்ல வலு பெறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள் உங்கள் வங்கிக் கணக்கில் பேங்க் பேலன்ஸ் தற்போது அதிகரிக்கத் தொடங்கும் பணத்தினால் தடைப்பட்டு இருந்த உங்களின் அனைத்து வேலைகளும் முடிவடைந்து உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது இதுவரை உங்கள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம் நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு இருக்கலாம் தற்போது அதிலிருந்து உங்களுக்கு நூறு சதவீதம் விடுதலை கிடைக்கப் போகிறது அதேபோல கடந்த காலத்தில் உங்கள் பேச்சை குடும்பத்தினரோ மற்றவர்களோ மதிக்காமல் இருந்திருக்கலாம் உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் உங்கள் பேச்சிற்கு மற்றவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவார்கள் சமூகம் குடும்பம் உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு நிச்சயம் செல்வாக்கு ஏற்பட போகிறது நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்து வந்தால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் மன உளைச்சலுடனும் பதற்றத்துடனும் வாழ்ந்து வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வழி தெரியாமல் இருந்தாலும் கூட தற்போது எழுதி வைத்து கொள்ளுங்கள் அடுத்த மாத இறுதிக்குள் உங்களின் கடன் அல்லது லோன்களில் இருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான வெற்றிகரமான வழியை நூறு சதவீதம் நீங்கள் செயல்படுத்தப் போகிறீர்கள் இந்த லோனை நான் எப்படி திருப்பி செலுத்தப் போகிறேன் இந்த கடனை எப்படி அடைக்கப் போகிறேன் இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வரப்போகிறேன் என்று கலங்கி போய் நிற்கும் நீங்கள் தற்போது அதிலிருந்து மீண்டு வரப்போகிறீர்கள் உங்களுக்கு வெளிப்படையான அல்லது மறைமுகமான எதிரிகள் யாராவது இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து உங்களை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் நீங்கள் ஒருபோதும் முன்னேறி விடக்கூடாது என்று முயற்சி செய்து வந்தாலும் அவர்களை தோற்கடித்து நீங்கள் வெற்றியாளராக மாறப்போகிறீர்கள் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த வருட இறுதிக்குள் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலும் எங்கே வேலை போய்விடுமோ என்ற பயம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கடினமாக உழைத்து அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்று பதவி உயர்வு என்பது உங்களுக்கு கிடைக்காமல் இருந்து வந்தாலும் அல்லது நீங்கள் இடமாற்றத்திற்காக டிரான்ஸ்பர் முயற்சி செய்தும் அது கிடைக்காமல் இருந்தாலும் இந்த டிசம்பர் மாத இறுதிக்குள் நீங்கள் வேலை செய்யும் இடத்தின் நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது அங்கு உங்களின் வேலையை பாராட்டி உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் நீங்கள் புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தாலும் நேர்காணலுக்கு இன்டர்வியூ விண்ணப்பித்து பல சுற்றுகள் தாண்டியும் எந்த பதிலும் வராமல் இருந்தாலும் தற்போது அதுவும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது இப்படி ஒரு நிலைமை எதிரிக்கும் வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும் அந்த ஒரு நிலைமை அடுத்த இரண்டு மாதங்களில் தலைகீழாக மாறப்போகிறது வரும் டிசம்பர் மாதத்தில் இருந்து உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும் முடிவடைய இருந்த வேலைகள் தடைப்பட்டாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் இருந்தாலும் தற்போது அந்த அனைத்து வேலைகளும் முடியப் போகிறது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்து கடைசியில் அதிலும் ஏதேனும் தடை ஏற்பட்டாலும் அதிலிருந்து ஏற்பட்ட மன அழுத்தம் பதட்டம் மனச்சோர்வு என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ நடக்குமா நடக்காதா என்ற உங்களின் அனைத்து குழப்பங்களும் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் கிரகங்களின் இடப்பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து போகிறது உங்கள் வேலைகளில் ஏற்படும் தடைகள் மன அழுத்தத்தின் நிலை இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகின்றன அடுத்து மிக முக்கியமாக உங்களுக்கு மன அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழ்நிலை உருவாகி வருகிறது ஏனென்றால் உங்களின் மன அழுத்தம் நீங்கும் போது நிதி நிலைமை வலுப்பெறும்போது வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிக சிறப்பாக அமையும் போது மனம் தானாகவே மகிழ்ச்சியாக இருக்க தொடங்கும் இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் இருந்தாலும் உங்கள் வேலையின் மன அழுத்தத்தால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த டிசம்பரில் அந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தி உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியாக போகிறது வேலை செய்யும் இடத்தின் நிலைமையையும் மிகவும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது மேலும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் கடந்த காலத்தில் நீங்கள் பல முயற்சிகள் செய்தும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நிறைவேறப் போகிறது நவ கிரகங்களில் இருக்கும் ஒம்பது கிரகங்களின் சுழற்சியின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசப் போகிறது அதே சமயம் இந்த நன்மைகளை முழுமையாக பெற உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவான் அருளை ஈர்க்கும் பரிகாரங்கள் அவசியம் ஆகும் புதன் புத்தி கல்வி கலை மற்றும் திறமை ஆகியவற்றின் அதிபதி என்பதால் புதன்கிழமை அன்று காலை ஆறு முதல் ஏழு மணி வரையிலும் இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரையிலும் உள்ள நேரம் புதன் ஓரை எனப்படுகிறது இந்த நேரத்தில் விளக்கேச்சி முருக புதன் பகவானை வேண்டிக் கொள்ளலாம் புதன் பகவான் திருமாலின் அம்சமாக கருதப்படுவதால் புதன்கிழமை அன்று பெருமாளையும் வழிபடுவது சிறப்பு இது உங்களின் முயற்சிக்கு பலனை விரைவில் கிடைக்கச் செய்யும் மேலும் புதன்கிழமை அதிகாலை வேளையில் குளித்துவிட்டு ஓம் பிரம் பிரீம் பிரம் ச புதாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அறிவில் சிறந்து விளங்கலாம் இது உங்களுக்குள் அமைதியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முடிவு என்பது உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக பண வளமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சேர்ந்து வரும் காலமாக மாறும் இந்த கோச்சார பலன்களை புரிந்து கொண்டு அடுத்த இரண்டு மாதங்களை சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேலும் உங்களின் அனைத்து விருப்பங்களும் இறைவனின் அருளால் நிறைவேறட்டும் இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பயன் உள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன் ஓம் நமச்சிவாய நன்றி வணக்கம்